அவன் காலமே வேலை போட்டான் விழுந்துட்டான் என்ன போன் பண்ணாலும் இப்படித்தான் தெரிகிறான் அப்ப

மாதிரி வந்துட்டீங்க போல ஹாஸ்டலுக்கு ஓ இது ஹாஸ்டலா அப்ப கரெக்டா தான் வந்திருக்க முதல் வந்த விஷயத்தை சொல்லுங்க சார் இங்க ஆம்பளைக்கு எல்லாம் ஊடி இல்ல சரி என்னடா நெக்ஸ்ட் வீக் வந்து பிரைவேட் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்கங்க நாலு गर्ल्स வந்து தெரிவீங்களா எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க நினைக்கிற மாதிரியான இடம் இல்லை சார் இது லீலா மேடம் எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கு நீங்க நாலு பேரை தந்தா நீங்க எதிர்பார்க்க விட நாலு மடம் கொடுத்தாரு நல்லா யோசிங்க மேடம் இப்ப சார் முன்ன மாதிரி எல்லாம் இல்ல போலீஸ் பிரச்சனை எல்லாம் அதிகமா இருக்கு என்ன நிலா நாலு கேர்ள்ஸ் தானே அரேஞ்ச் பண்ணித்தான் சரி உங்களோட ஃபோன் நம்பரை தந்துட்டு போங்க ஃபோன் நம்பருக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு கால் பண்ணி சொல்லுங்க சரியா